மர்தினி இதெல்லாம் டியூட்டிக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்க இன்னும் கூட கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம் இல்லம்மா ரொம்ப ரெஸ்ட் ஆக்டிவ் ஆயிடுவாங்க அதே நான் ஆக்டிவ் ஆனா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியுமா நான் ஜாக்கிரதையா இருப்பேன் நான் போயிட்டு வரேன் மர்தினி நான் உங்களுக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன் வெல்கம் பேக் மர்தினி Thank you sir இப்போ எப்படி இருக்கீங்க இப்போ ஃபிட் அண்ட் ஃபைன் சார் குட் உங்களுக்கு நடந்தது ஆக்சிடென்ட் இல்ல இட் வாஸ் பிளான்ட் अटेम्प्ट டு மர்டர் உங்களுக்கு நடந்தது காமன் மேனுக்கு கூட நடக்க கூடாது அடுத்து இந்த மாதிரி பிளான் பண்ற யோசனை கூட உங்களுக்கு வர கூடாது சார் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் பாடம் கத்து கொடுக்கிறேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி சில இன்ஃபர்மேஷன் என்கிட்ட இருக்கு நான் உங்களுக்கு அப்புறமா தரேன் थैंक यू सर அப்டினா உங்க அடுத்த பிளான் என்ன நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன் சார் ஓகே ஆல் தி பெஸ்ட் थैंक यू सर हम्म वेल अपडेट यू सून நான் போட்ட ஸ்கெட்சுக்கு ஃபுல்லாக ஸ்க்ராட்ச் ஆடிவியும் நினச்சேன் ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டியே ஏசிபி ஆமாண்டா தம்பி நான் வெளியில் வந்தேன் உனக்கு ஜெயிலில் ரெஸ்ட் கொடுக்கதா தான் சீக்கிரமாக வந்தேன் காரை விட்டு தட்டினதுக்கு அப்புறமும் உன் தைரியம் இன்னும் குறையவே இல்லைல்ல இன்னமும் தான் இருப்பியா டேய் தைரியம் என் கூடவே பிறந்தது அதுவும் உன்ன மாதிரி ஆளுங்க கிட்ட இன்னும் அதிகமாகும் என் கிட்டே வந்து சத்தம் போடுறியா

ஓவரா பேசிட்டு இருக்க ஏசிபி நானே கோரேவா பேசிட்டு இருக்க இதையே ஓவர்ன்றியா இனிமே தான் உனக்கு நிறைய இருக்கு தம்பி இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உன் ஃபைல நான் ரெடி பண்ணி வித் வாரண்டோட வந்து உன் கழுத்தை பிடிச்சு இழுத்துட்டு போறேன் யோ டைம் ஸ்டார்ட்ஸ் நவ் சூர்யா பொறுமையா யோசனை பண்ண என்னத்த பொறுமையா யோசிக்கிறது இத்தனை நாளா அவகிட்ட டைரக்டா டீல் பண்ணது எல்லாமே போதும் இப்ப வேற என்ன என்னதான் பண்ண சொல்ற அவ வீட்ல இருக்கவங்க மேல வை அவளோட ஃபேமிலியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் நான் கலெக்ட் பண்ணிட்டேன் அவளுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா தங்கச்சிக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அடுத்து என்ன பண்ணணும்னு தான் தெரியும்ல எனக்கு இது போது எப்படி ஆட்டி வைக்கிறேன்னு பாரு ஏய் யாரா நீங்க யாரா நீங்க விடுங்க

இந்த சூரிய அண்ணா போட்டோ ஷூட்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டான் வேண்டாம்னு சொல்ல கூடாது என்ன சூரிய அண்ணாவா யார் அது எஸ் நான் தான் சூரிய அண்ணா நீங்க பார்க்கல பொதர்ல உட்காந்து கட்டிப்பிடிச்சிட்டு இருந்தீங்கல்ல அதை இங்க பண்ணுங்க இல்ல நாங்க அப்படி பண்ண மாட்டோம் விசை எங்களை விட்ருட சார் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க சார் கட்டி பிடிடா டேய் ம் டேய் லூசு பயலே பின்னாடி யாராவது அக் பண்ணுவாங்களாடா டேய் வந்து முன்னாடி கட்டிப்புடுடா டேய் ஹே வாடான்ற ம் வா பா வா சீக்கிரமாக வந்து உட்காருடா உட்காரு நீங்க ரெண்டு பேரும் பார்க்ல உட்காந்து ம்ம் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல அத பண்ணுங்க சவுண்ட் வரக்கூடாது ஏய் பன்றா பண்றா பன்றா ம் ஏய் மூசுப் பையலே பக்கத்துல போய் குடுறா குடிரா உதட்டமேல உதட்ட வச்சு குடுறா நானா குடிப்பேன் சீ குடி நீ வா உதட்ட கிட்ட போ ஆ சீக்கிரம் குடுறா குடு, குடு யா, குடும் லுக்கிங் இன் டு இட் ஓகே ஓகே நான் மறுபடியும் சொலு தம்பி சரண்டர் ஆகுறன்னு சொல்றதுக்காக போன் பண்ணியா ஏய் அப்புறம் பேசலாம் கூப்பிடுற நீ எனக்கு கொடுத்தது இருபத்தி நாலு மணி நேரம் ஆனா நான் மூணு மணி நேரத்திலேயே வேலைய முடிச்சிருக்காத இதே மாதிரி உங்க கிட்ட சொன்னேன் ஏன் வழியில வராதேன்னு நீ கேக்கவே இல்ல இப்போ கேண்டன் நான் குடுக்குற 24 மணி நேரத்துல கேஸை க்ளோஸ் பண்ணிட்டு சைலண்டா இருக்குற இல்லன்னா உன் தங்கச்சி போட்டோஸ இந்த நாடு முழுக்க பாக்கோம் இங்க பாரு சோரி ஆ बंगला ഒന്നും பண்ணாத ஐயோ சூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களடிப்றியை வச்சு நான் என்ன பண்றது அவங்கள நான் அப்பவே இங்க இருந்து அனுப்பி வச்சிட்டேன் ஞாபகம் வச்சுக்கோ நான் உனக்கு குடுக்குறது 24 மணி நேரம் மட்டும்தான் your டைம் starts now 안젤리 안젤리 아까 பிரசாந்த்க்கு போன் பண்ணி கொடு எதுக்காக்கா அதெல்லாம் அப்புறம் சொல்ற முதல்ல ஃபோன் பண்ணேன் என்னங்க சொல்ல அஞ்சலி பிரசாந்த் நான் மருதனி பேசுறேன் சொல்லுங்க மேடம் நீ இமிடியேட்டா உன்னோட பேரண்ட்ஸ் கூட்டிட்டு என் வீட்டுக்கு வா எதுக்கு மேடம் ஜஸ்ட் லிசன் டு மீ ஐ வில் எக்ஸ்பிளைன் நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யலனா

புரியலையா என்னதான் வணக்கம் நான் உங்க எல்லாரையும் எதுக்கு இருக்கேன்னா ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் ஒரு நிமிஷம் இருங்க என்ன இதெல்லாம் என்னடி இதெல்லாம் என்னடா ப்ளீஸ் இதுல இவங்க ரெண்டு பேர் தப்பு எதுவும் இல்ல மதுனி இவங்க ரெண்டு பேரும் எதுவும் தப்பு செய்யலன்னு சொல்ற இந்த மாதிரி வீடியோவை யாராவது ஃபோர்ஸ் பண்ணி எடுத்தாங்கன்னு சொல்றியா ஆமா இத வேற ஒருத்தங்க ஃபோர்ஸ் பண்ணி தான் எடுத்துருக்காங்க மதுனி நீ என்ன சொல்லிட்டு இருக்க ஆமா ஏ மேல இருக்கிற ரிவெஞ்ச்னால இப்படி பண்ணிருக்காங்க இதுக்கு பின்னாடி இருக்கறதே ரவுடி செட்ல சூரி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நான் அவனை அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லிருந்தேன் அதனாலதான் இப்படி பண்ணிருக்கான் அவனோட கேஸை நான் க்ளோஸ் பண்ணலா இந்த போட்டோஸை வைரல் பண்றத அவன் சொல்லியிருக்கான் அஞ்சலி இந்த ப்ராப்ளம் நடந்தது என்னால தான் வித் டுவெண்டி ஃபோர் ஹவர்ஸ் இந்த ப்ராப்ளம் நானே சால்வ் பண்றேன் அது வரைக்கும் நீங்க எல்லாரும் நான் சொல்றது கேளுங்க இந்த போட்டோஸ் வைரல் ஆகாது

கண்டே பத்னாபி சுபகே தொன்ஜீவ சரதாம் சதம் சர்வமங்கள மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரையம்பே கௌரி நாராயணி நமோஸ்து தே நிமிஷம் போட்டோ நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போங்க எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு நான் முடிச்சிட்டு வந்துடுறேன் சரி வாங்க அம்மா ஜாக்கிரத சரிப்பா ரொம்ப கேர்ஃபுல்லா இரு ஹலோ சிவப்பா மேடம் கோயிலுக்கு வாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்

நான் ஒரு பிளான் பண்ணா நீ அதை மாத்துற டே கிரிமினலா இருக்கற உனக்கே இவ்ளோ அறிவு இருக்குனா கஷ்டப்பட்டு ஐபிஎஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கனா போலீஸ் ஏசிபி மர்தினி எனக்கு எவ்ளோ அறிவு இருக்கும் நீ எனக்கு நேத்து 24 hours டைம் கொடுத்தல்ல இப்ப நான் அதே டைமை உனக்கு தரேன் என்ன எனக்கு டைம் குடுக்குறியா எவ்ளோ நேரம் மட்டும் சொல்லு அதுக்குள்ள நான் யாரை உனக்கு காட்டுறேன் ஒரு செகண்ட் என்ன ஒரு செகண்டா ஆமாண்டா பாத்துட்டேரு ஸ்லோ மோஷன்ல என்னோட என்ட்ரி என்ன படமா பாத்துட்டு இருக்கீங்க வாங்களுக்கு நம்ம யாரு காட்டுவோம் Ei, esse pi!